Sambar பார்க்கவே எப்படி இருக்குது பாருங்கள், அட்டகாசமாக இருக்குது. இனிமே இந்த டிஃபன் sambar சாப்பிட்றதுக்காக எந்த ஒரு பெரிய பெரிய ஹோட்டலுக்கும் நம்ம போகணுன்னு அவசியம் இல்லை. நம்மளுடைய வெப்சைட் வாட்ஸ்அப்பில் இந்த பொடி sambar பொடி இனிமேல் கிடைக்கும். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போ இந்த பொடியை வச்சுட்டு எப்படி வந்து ஒரு சூப்பரான ஹோட்டல் sambar மாதிரி எப்படி வைக்கலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். எல்லாருக்குமே ஒரு குட் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மகிட்ட மசாலா 1000 ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்க எல்லாருக்குமே உங்களுக்கு வந்து courier charge Tamil Nadu other state எல்லாமே உங்களுக்கு வந்து கொரியர் சார்ஜ் ஃப்ரீயாக கொடுக்கலான் இருக்கேன். இந்த ஆஃபர் எவ்வளோ நாளைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நியூ இயர் வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்குது. வேணுன்றவங்க நம்மளுடைய வெப்சைட் வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. பாருங்க, இந்த sambar பொடி வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், ரொம்ப நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல பெரிய பெரிய ஹோட்டல்லெல்லாம் போய் சாப்பிட்டிங்கன்னா எந்த அளவுக்கு சுவை இருக்குமோ அதே சுவையோட சூப்பராக இருக்கும். இப்போது நம்ம என்ன பண்ணலாம், இதுக்கு வந்து ஒரு 2.5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் கடலெண்ணெய் எது வேணாலும் ஊற்றிக்கோங்க. அதோடு சேர்த்து நம்ம என்ன பண்ணலாம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். பாருங்க, எண்ணெய் நல்லா காஞ்சிக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ணோம், ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு, உளுந்தம்பருப்பும் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதுலேயே ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு ஜீரகம், ஒரு 5-6 மிளகு. பாருங்க, நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ அதில் 2 இனுக்கு அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்ல ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம், இதுலேயே ஒரு 5-6 பல்லு பூண்டு முழுசாவே போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா தட்டி போடுறதுனாலும் போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்குவோம். பாருங்க, வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா வதக்கியாச்சு. இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன், 2 தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இந்த 2 தக்காளியும் சேர்த்துக்கலாம். பாருங்க, வெங்காயம் தக்காளியும் நல்லா வதங்கும் போது இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துடலாம். நம்ம sambar பொடி அரைக்கும் போது நம்ம வந்து பெருங்காயமும் சேர்த்துக்கோம். தாளிக்கும் போது கொஞ்சம் சேர்க்கும் போது இன்னும் வாசனையாக இருக்கும். கொஞ்சம் 2 பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்க, இதில் வந்து ஒரு 10 பீன்ஸை பொடியாக நறுக்கியிருக்கேன். இந்த 10 பீன்ஸையும் இதில் சேர்த்துக்கலாம். இதுலேயே 2 கேரட்டு, சின்ன கேரட்டாக இருந்தது, அதையும் ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய் பாதி முருங்கைக்காய் அளவுக்கு எடுத்திருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இதுலேயே ஒரே ஒரு உருளைக்கிழங்கு பொடியாக நறுக்கியிருக்கோம், தோலெல்லாம் எடுத்துட்டு இதையும் சேர்த்துக்குவோம். இதெல்லாம் சேர்க்கும் போது sambar இன்னும் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். கத்திரிக்காய் 3 கத்திரிக்காயை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த கத்திரிக்காயும் அதில் சேர்த்துக்கலாம்.
பாருங்க, இந்த மாதிரி நல்லா வதக்கிடுங்க. வதக்குனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்க இந்த sambar பொடி, இந்த sambar பொடியில் 1.25 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துருக்கு, சில்லி சேர்த்துருக்கோன்றதுனால கலர் தான் உங்களுக்கு வந்து நல்ல டார்க் கலரில் இருக்குமே ஒழிய காரம் கம்மியாக தான் இருக்கும். 1.25 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். பாருங்க, இப்போ இந்த சாம்பாருக்கு காய் நல்லா வேகணும் இல்லையா, இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றிடலாம். பாருங்க, இப்போ வந்து என்ன பண்ணலாம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த வெல்லத்தையும் இந்த காய் வேகும் போதே போட்டுருங்க. அப்போ வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இதில் மஞ்சள் பூசணிக்காய் இருந்தால் கண்டிப்பாக சேர்த்துக்குங்க, அப்போ ஒரு இனிப்பு சுவை கிடைக்கும். நான் அந்த காய் போடாதனால நான் கொஞ்சம் வெல்லம் சேர்க்குறேன். வெல்லம் ஆனால் கண்டிப்பாக அந்த காய் போட்டாலும் போடலைனாலும் சேர்த்துக்குங்க. பாருங்க, இதை வந்து இந்த பொடியை வந்து நீங்கள் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நல்லா 6 மாதம் ஆனாலும் கெட்டே போகாது. பாருங்க, நல்லா கலந்து விட்டுக்குங்க. கலந்து விட்டுட்டு நல்லா மூடிடுங்க. அப்படி ஒரு 3 நிமிஷம் நல்லா வேகட்டும். இது காயெல்லாம் கொஞ்சம் வேகணும். அந்த பொடியெல்லாம் சேர்ந்து வேகும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு நடுவில் நான் பார்த்தீங்கன்னா ஒரு 100 கிராம் அளவுக்கு துவரம் பருப்பு இதை வந்து நான் வேக வச்சு எடுத்திருக்கேன். ஒரு 2-3 விசில் வச்சு எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு ஆயிருக்கு. பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம். sambar கலரே பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. காயெல்லாம் முக்கால் பதம் அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போது நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த பருப்பு, இப்போ இந்த காயோடு சேர்ந்து இந்த பருப்பு வேகும். நல்லா தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். இது ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகணும். அப்போ தான் வந்து நமக்கு இந்த காயெல்லாம் நல்லா வெந்து பருப்போடு நல்லா குழஞ்சி வேகும். பாருங்க, இப்போ எடுத்து பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்க, sambar பாருங்க பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்ட்டு. நல்லா திக்காவும் ஆயிடுச்சு. இப்போ இந்த டைமில் அதாவது ஒரு பெரிய நெல்லிக்காயில் பாதி நெல்லிக்காய் அளவுக்கு புளி கரைச்சி வச்சுருக்கேன், இதையும் ஊற்றிக்குங்க. இதையும் ஊற்றிட்டு நம்ம என்ன பண்ணணும், இதில் நல்லா தேங்காய் துருவல், அதாவது வேணா இதை வந்து நீங்கள் தேங்காயை அரைச்சும் போடலாம். நான் இன்றைக்கி வந்து துருவலாக போடுறேன்.
ஒரு பச்சை மிளகாயில் பாதி பச்சை மிளகாயை ரெண்டாக கீறி எடுத்திருக்கேன், இதையும் போட்டுக்கோங்க. 2 காஞ்ச மிளகாய் இதையும் போட்டுடலாம். போட்டுட்டு இதுக்கு வந்து நல்ல குண்டு மிளகா இருந்ததுன்னா நல்லா நெய்யில் வறுத்து நம்ம போடலாம். இது சும்மா ஒரு ஃப்ளேவருக்காக அப்படியே இருக்கட்டும். இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை பிச்சு போட்டுக்குவோம். மல்லி இலையும் பிச்சு போட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் கொதித்த உடனே இறக்கி வச்சிடலாம். sambar பார்க்கவே எப்படி இருக்குது பாருங்கள், அட்டகாசமாக இருக்குது. இனிமே இந்த டிஃபன் sambar சாப்பிட்றதுக்காக எந்த ஒரு பெரிய பெரிய ஹோட்டலுக்கும் நம்ம போகணுன்னு அவசியம் இல்லை. ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். வாங்க எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். இனிமேல் வீட்டுக்கு யாராவது கெஸ்ட் வந்தாங்கன்னா என்னடா செய்யலான்ற ஒரு கவலை இல்லை. ஹோட்டல் sambar மாதிரி ஒரு sambar நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வீட்டில் வரவங்க எல்லாருமே உங்களை பாராட்டுவாங்க. நம்ம வீட்டில் இருக்கவங்க நம்மளை பாராட்டுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா எல்லாருக்குமே வந்து sambar பொடி அப்படிங்கிறது வந்து அரைக்கிறதுக்கு தெரியும். இந்த டிஃபன் sambar வந்து ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரி அப்படிங்கிறது வந்து நிறைய பேருக்கு தெரியாது. நான் சொன்ன மெஷர்மெண்ட்டை அப்படியே போட்டு நீங்கள் அப்படியே செய்யுங்க, அட்டகாசமாக இருக்கும். நல்லா வரலைன்னா என்கிட்ட கேளுங்க, கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.